Hello guys, உங்கள் நாளோட முழு 24 மணி நேரமும் எப்படி போக போகுதுன்னு அந்த நாளோட முதல் 4 மணி நேரம் தான் டிசைட் பண்ணுது. இப்படி இந்த நேரத்தை நீங்கள் சரியாக யூஸ் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களோட productivity, motivation, energy, physical health and mental health இது எல்லாத்தையுமே பீக் லெவலில் பெர்ஃபார்ம் பண்ண வைக்க முடியும். ஸோ அதுக்காகத்தான் இன்றைக்கி நம்ம ஒரு 10 ஸ்டெப்பை பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களோட முழு நாள், முழு மாதம், முழு வருஷம், ஏன் உங்கள் முழு வாழ்க்கையை கூட உங்களால் வேறு லெவலில் மாற்ற முடியும். இதில் ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, இது எல்லா ஸ்டெப்புமே ரொம்ப ஈஸி தான். இதை சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலுமே ஃபாலோ பண்ணலாம். ஸோ அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Number 1, express gratitude. உங்கள் நாளில் ஒரு வாட்டி அமைதியாக உட்காந்துட்டு உங்களோட எல்லா பிரச்சனையுமே மறந்துட்டு மனசார இந்த இயற்கைக்கு thanks சொல்லணும். Thanks வந்து உங்கள் லைஃப்பில் இருக்க எல்லா விஷயத்துக்குமே சொல்லலாம். உங்கள் ஃபேமிலிக்கு சொல்லலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லலாம், உங்கள் லைஃப்க்கு சொல்லலாம். மொத்தத்தில் அன்றாட வாழ்க்கையில் உங்களுக்கு உதவுற சின்ன சின்ன விஷயத்துக்கும் நீங்கள் thanks சொல்லணும். இது ஏன் நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போது இந்த நொடி உங்ககிட்ட இருக்க எத்தனையோ விஷயங்கள் இப்போவும் நிறைய பேரோட கனவாக தான் இருக்குது. இன்றைக்கி நம்மள நிறைய பேருக்கு 3 வேளை சாப்பாடு கிடைக்குது, போடுறதுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு கிடைக்குது, நம்மளை நல்லா பார்த்துக்கிற ஃபேமிலி இருக்காங்க, இது எல்லாத்துக்கும் மேலே தங்குறதுக்கு ஒரு வீடு இருக்குது. ஆனால் நிறைய பேர் நம்மளை மாதிரி அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறது இல்லை. ஸோ ஏற்கனவே நம்ம ஒரு நல்ல லைஃப்பை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இது எல்லாத்தையுமே தாண்டி உங்கள் லைஃப் ரொம்ப மோசமாக இருக்குது, என் வாழ்க்கையில் எனக்கு ஏகப்பட்ட கவலைகள் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சம் உங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து பாருங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்க ஏதாவது கோவில் இல்லைன்னா ட்ரஸ்ட்டுக்கு போய் பாருங்கள். அங்கே நான் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட பேரை நீங்கள் பார்க்கலாம். அவங்க கூடலாம் நாம் நம்மளை கம்பேர் பண்ணும்போது நம்ம பிரச்சனைன்னு நினச்சிக்கிட்டு இருக்க விஷயம்லாம் உண்மையிலேயே ஒரு பிரச்சனையே கிடையாதுங்கிறது நமக்கு புரிய வரும். அதாவது நம்ம ஆல்ரெடி இன்னொருத்தவங்களோட கனவு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். ஸோ உங்களுக்கு கிடைச்ச இந்த வேல்யூவான லைஃப்பை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ட் அதே மாதிரி உங்ககிட்ட இப்போ என்னெல்லாம் இருக்குதோ அதுக்காக இந்த இயற்கைக்கு நன்றி சொல்லுங்க. அடுத்ததா நம்பர் 2, மெடிடேட். நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போது உங்கள் கை கால்கள் கூட மட்டும் நீங்கள் எந்திரிக்கலை, அந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய வேலைகள் கூடவும் கமிட்மெண்ட்ஸ் கூடயும் நிறைய பிரச்சனைகள் கூடவும் தான் நீங்கள் எந்திரிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது காலையில் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்கி உங்கள் கவனம் முழுசையும் நிகழ்காலத்தில் செலுத்தி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க உங்கள் மனசை அமைதிப்படுத்தணும். இதுக்காக நீங்கள் மெடிடேஷன் கிளாஸ்லாம் போய் உங்கள் பணத்தை செலவழிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் உங்கள் ப்ரீத்திங்கை நார்மலாக வச்சு ஒரே விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் கான்சன்ட்ரேஷனையும் அட்டென்ஷனையும் அதிகமாக்குனாலே போதும். ஒவ்வொரு நாளும் கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் இந்த உலகத்தோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான, அதாவது இந்த யூனிவர்ஸோட நாம் நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சிம்பிளான மெத்தட் தான் இந்த மெடிடேஷன். ஏன்னா இந்த மெடிடேஷனை ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களோட விருப்பத்துக்காக யூனிவர்ஸ் லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக வேலை செய்யுது. இதை ட்ரை பண்ணதுக்கப்புறமா அந்த நாளில் நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அது உங்களால் பெட்டராகவே சமாளிக்க முடியும். ஸோ டெய்லி ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி இந்த மெடிடேஷனை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்பர் 3, மேக் your bed. நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னு உடனே ஃப்ரெஷ் ஆகிறதுக்காக ரெஸ்ட் ரூம் போயிடுவோம். ஆனால் தூங்கி எந்திரிச்சு பெட்டு கலைஞ்சு கிடக்கிறது கூட கவனிக்காமல் நாம் நம்மளோட டெய்லி ரூட்டீனை பண்ணுறது நம்மளை சப்கான்ஷியஸ் லெவலில் அஃபெக்ட் பண்ணும். ஸோ நம்ம மார்னிங் ருட்டீனை எப்படி கரெக்டாக பண்ணுறோமோ அதே மாதிரி நம்மளோட பெட்டை சுத்தமாக வச்சுக்கிறதையும் ஒரு ரொட்டீனாக மாற்றிக்கணும். இது பண்ணுறதன் மூலமாக ஒரு சுத்தமான என்விரான்மெண்ட்டில் தான் நம்ம இருக்கோங்கிறத நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் புரிஞ்சுக்கும். இது பண்ணுறது நமக்கு சின்னதாக தெரியலாம், ஆனால் இது ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூடோட அந்த நாளை நமக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததா நம்பர் 4, ட்ரிங்க் சம் வாட்டர். நம்ம எல்லாருக்குமே தெரியும் தண்ணி குடிக்கிறது எவ்வளோ நன்மைகளை கொடுக்கும்னு. ஸோ காலையில் நம்ம அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ் வாட்டராவது குடிக்கணும். இதன் மூலமாக நம்ம உடல் மட்டும் இல்லாமல் நம்ம மனசையும் சேர்த்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்க முடியும். எல்லா நாளும் நம்ம தேவையான அளவு தான் தண்ணியை குடிச்சிருக்கோமான்னு செக் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம தண்ணி குடிக்கிறதுனால தான் நம்மளோட இன்னர் ஸ்ட்ரென்த் பலமாகும். மைண்டை ஷார்ப்பாக வைக்கவும் உங்கள் பாடியை பல மணி நேரத்துக்கு ஆக்டிவாக வைக்கவும் இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களை பல மணி நேரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக வைக்கவும் உங்கள் ஸ்கின்னை பொலிவாக வைக்கவும் உங்களுக்கு கண்டிப்பாக இது உதவியாக இருக்கும். ஸோ டெய்லி காலையில் எழுந்ததும் ஒரு அரை லிட்டர் தண்ணியாவது குடிக்க பழகுங்க. அடுத்ததா நம்பர் 5, எக்ஸசைஸ். உங்கள் நாளோட முதல் ஒரு மணி நேரத்தில் சில எக்ஸசைஸ் பண்ணுறதன் மூலமாக உங்கள் உடம்போட எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் மூளையோட வேகத்தையும் அதிகரிக்க முடியும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா உங்கள் உடல் ஒரு வாகனம் மாதிரி. ஒரு வாகனத்துக்கு எப்படி பெட்ரோல் இருக்குதோ அதே மாதிரி தான் உங்கள் உடம்புக்கு சில எனர்ஜி தேவைப்படுது. ஸோ அதுக்காக நமக்கு உதவியாக இருக்கிறது தான் இந்த எக்ஸசைஸ். இதுக்கு நீங்கள் ஹெவியாக ஜிம்முக்கு போய் தான் ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நார்மலாக பண்ணக்கூடிய ஸ்ட்ரெச்சிங்கே போதுமானது. இதை உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்லேயோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ள மாடியில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை எனக்கு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஒரு வாக்கிங் போகலாம், இல்லை நடக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே போதுமானது. அடுத்ததா நம்பர் 6, கோல்ட் ஷவர். நம்ம காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரி குளிர்ந்த தண்ணியில் குளிக்கும்போது நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் பிரேக் ஆகும். ஸோ நீங்கள் ஸ்கூலுக்கோ இல்லை காலேஜுக்கோ போகிறதுக்கு முன்னாடி இந்த கோல்ட் ஷவர் பண்ணுறதா இருந்தால் அந்த குளிர் நீர் உங்கள் உடம்புல படும்போது அப்போ உங்கள் உடம்பு திடீர்னு ஷாக் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். இதனால நம்மளோட சுவாசம் அதிகரிக்கும், நம்மளோட ஓவரால் ஆக்சிஜன் லெவலும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹார்ட் பீட், அதாவது இதய துடிப்பு கூட அதிகரிக்கும். இதன் விளைவாக ஏற்படக்கூடிய பிளட் சர்க்குலேஷனில் இருக்கக்கூடிய இம்ப்ரூவ்மெண்ட் மூலமாக நம்ம ரொம்பவே அந்த நாள் முழுக்க எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சனாக மாற முடியும். அடுத்ததாக நம்பர் 7, சன்லைட் எக்ஸ்போஷர். நம்ம உடம்புலையே நம்ம சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிளாக் இருக்கும். அதாவது ராத்திரி நேரமானா நமக்கு எப்படி கரெக்டாக தூக்கம் வருது, அதை டிசைட் பண்ணுறது இந்த கிளாக் தான். ஸோ நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு இந்த சூரிய வெளிச்சத்தில் எக்ஸ்போஸ் ஆனீங்கன்னா அதன் மூலமாக அந்த கிளாக் அந்த நாளோட துவக்கத்தை ஒரு பவர்ஃபுல்லான சிக்னலாக உங்களுக்கு கொடுக்கும். அது உங்களோட அந்த ராத்திரி தூக்கத்தையும் இன்னும் ஆரோக்கியமாக்கும். அது மட்டும் இல்லாமல் சூரிய வெளிச்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய வைட்டமின் டி உங்கள் உடல் பலவீனத்தை குறைச்சி உங்கள் உடலையும் முக்கியமாக உங்கள் கண்களையும் இன்னும் ஆரோக்கியமாக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு இயற்கையாகவே வைட்டமின் டி நிறைய டோசேஜில் கிடைக்குது. அது நம்ம எலும்புகளில் வரக்கூடிய ரிக்டஸ் அப்படிங்கிற ஒரு வகையான நோய் வராமல் இருக்க ஒரு பெரிய பாதுகாப்பு வளையமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை நம்மள நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. அதுலேயும் முக்கியமாக அமெரிக்காவில் இருக்க 40% மக்களுக்கு வைட்டமின் டி குறைபாடு இருக்காம். இப்படி இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அந்த சூரிய வெளிச்சத்தில் அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கிறது தான். ஸோ இப்போ என்னதான் வீட்டில இருந்தே எல்லாத்தையும் பண்ணக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலும் நம்ம உடல் ஆதி காலத்தில் இருந்த மனுஷங்களுக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. இரும்பாவும் மெட்டலாகவும் ஒன்றும் மாறிடலை. ஸோ அதுக்கு தேவையான இயற்கை உபயங்களை செய்கிறது தான் நம்ம உடம்புக்கு நம்ம செலுத்துகிற நன்றி. ஸோ டெய்லி காலையில் இல்லைனா ஈவினிங் சன்லைட்டில் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்போஸ் ஆகிறத ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. அடுத்ததா number 8, organise your day. நம்மளை நிறைய பேருக்கு ஒரு நாளோட இறுதியில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு எழுதுகிற பழக்கம் இருக்கும். அதே மாதிரி அந்த நாளோட ஆரம்பத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் என்னென்ன இருக்குது, அதில் முக்கியமானது என்னெல்லாம் இருக்குது, அதெல்லாம் என்ன தரப்போகுது, அதை முடிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு எழுதணும். இப்படி எழுதுறதன் மூலமாக அந்த நாளை நமக்கு சரியாக முறைப்படுத்த முடியும். இது உங்களுக்கு ஒரு பெட்டரான கிளாரிட்டியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அது உங்களோட சின்ன சின்ன கோலையும் அடைய வைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி எழுதும்போது எது உங்களுக்கு தேவையானது, எது உங்களுக்கு தேவை இல்லாதது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். இதன் மூலமாக உங்களோட நேரத்தையும் எனர்ஜியையும் அதிகமாக சேவ் பண்ண முடியும். அடுத்ததா number 9, read books or listen podcast. எப்படி நம்ம டிராவல் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்டான உலகத்தை பார்க்க முடியுதோ அதே மாதிரி நம்ம புக்ஸ் ரீட் பண்ணும்போது இன்னொரு டிஃப்ரெண்டான உலகத்தை நம்மளால் பார்க்க முடியும். பல சக்ஸஸ்ஃபுல்லானவங்களோட வாழ்க்கையோட கதையை நம்ம படிக்கும்போது நமக்கும் அதே மாதிரி யோசிக்க வைக்கும். அதே மாதிரி நீங்கள் புக் ரீட் பண்ணும்போது உணரக்கூடிய ஃபீலிங்கை நீங்கள் பாட்காஸ்ட் கேட்கும் போதும் உணரலாம். இது உங்களோட ஃபோக்கஸையும் அட்டென்ஷனையும் இம்ப்ரூவ் பண்ண உதவும். ஸோ உங்கள் டெய்லி ஹேபிட்டில் புக் ரீட் பண்ணுறதையும் பாட்காஸ்ட் கேட்குறதையும் ஒரு ரொட்டீனாக கொண்டு வாங்க. அடுத்ததா number 10, removing bad habits. நம்ம இது வரைக்கும் ஃபாலோ பண்ண எந்த ஹேபிட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாலும் நம்ம கிட்ட இருக்க பேட் ஹேபிட்ஸை நம்ம ரிமூவ் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியாது. இதை விடுறதுக்கு நமக்கு நிறைய வில் பவரும் பொறுமையும் தேவை. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களை குற்ற உணர்ச்சி ஆக்கக்கூடிய சில தப்பான ஹேபிட்ஸை பற்றி உங்ககிட்ட நீங்களே பேசணும். அதே மாதிரி உங்களுக்கு பெட்டரான ஃபீலிங்கை கொடுக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டுக்கு நீங்கள் மாறணும். அண்ட் உங்களோட நெகட்டிவான யோசனையை பாசிட்டிவான யோசனையாக மாற்றி எந்த ஹேபிட் வந்து உங்களை பேடாக ஃபீல் பண்ண வைக்குதோ அதை ஒரு நல்ல ஹேபிட்டால் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லாருமே கண்டிப்பாக அவங்களோட பெஸ்ட் வெர்ஷனாக மாறணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களோட பேட் ஹேபிட் வந்து அவங்கள அப்படி மாற விடாது. ஸோ நம்மளோட லைஃப்பையும் நம்மளையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் சொன்ன இந்த 10 ஹேபிட்ஸை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி உங்களை நீங்களே இம்ப்ரூவ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for watching.